பிளாக் பண்ணம்மா. பிளாக் பண்றதெல்லாம் இருக்கட்டும் சதீஷு. ஒரு நல்ல இடத்துல வந்து இப்படியா சொல்லுவாங்க? ம். ம். சக்தி பெருமாள், கோவத்துல கூட அழகா இருக்கீங்க. அப்படியா? சூப்பர். செல்வராஜண்ணா ஹாய். செல்வராஜண்ணா இருபத்தி மூணாவது லைக்கு. ம், ரொம்ப சந்தோஷம். இருபத்தி மூணாவது லைக்கு. ம், இருபத்தி மூணாவது லைக்கு சந்தோஷம். நல்லா என்னை வாழ்த்துங்க நண்பர்களே. இப்படிலாம் என்னை வாழ்த்தாதீங்க, எனக்கு அழுகழுகையா வருது. நீங்க வாழ்த்தலைன்னா அழுவேன்னு சொன்னேன். ஆனா நீங்க வாழ்த்துற வாழ்த்து இருக்கே, அது இன்னும் நம்ம அழுவாச்சு வந்துருச்சு. பால் பாயாசம் வேணுமா? நான் பாலே குடிக்க மாட்டேன். இதில் வேற பால் பாயாசமா? பேக்ரவுண்ட் இமேஜ் யாரு? அது அம்மா. இந்தாண்டுக்கிறது அப்பா, இந்தாண்டுக்கிறது நானு. ம். அப்பா, அம்மா, அப்புறம் நான். ம். பேக்ரவுண்டில் இருக்கிறது அம்மா. சூப்பராக இருக்காங்களா? சதீஷு பக்கத்தில் யாரு? ம். அப்பா, அப்பா, அம்மா, நான். அவன் ஊருக்கு பிறந்தவன். அப்படியா? ஓகே. ம், ஓகே ஓகே. செல்வராஜண்ணா ஓகேண்ணா. சாப்பிட்டாச்சா? செல்வராஜண்ணா என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். குமார் சூப்பர். அப்ப சரி. சூப்பரோ சூப்பர். எட்டு மடிப்பு சேலு, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சேலு. தோசை அம்மா தோசை. சூப்பர். அம்மா கிட்ட கொடுங்க. என்னத்த? அங்க அங்க என்னவாம்? எங்க என்னவாம்? பாண்டி, ஹாய் பாண்டி. ம்.
ஹாய் பாண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பாண்டி? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் பிரியாணி சாப்பிட்டேன். இப்ப வெண்டங்காய் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டேன். ம், மதியம் மதியம் பிரியாணி சாப்பிட்டேன். காலையில் சாப்பாடு சாப்பிட்டேன். இப்போ வெண்டங்காய் குழம்பு சாப்பாடு. அம்மாலாம் பேச மாட்டாங்க. அம்மா அடிச்சிருவாங்க. ஏய், கைய வச்சுக்கிட்டு சும்மா இருடா. அந்த பக்க கை வச்சா அடிச்சிடுவேன், இந்த பக்க கை வச்சா முறைச்சிடுவேன். ஓகே. வந்தேன்டா பால்காரன், பசு மாட்டை பத்தி பாட போறேன். சொல்லி கொடுத்த புல்லு கொடுத்தா பாலு கறக்கும் பசுமாடு. Background setting is super. Okay. ரொம்ப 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 சந்தோஷம். ஊ, ஊ, ஊ. சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையில் என்ன பலம்? சந்தோஷம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஏது பலம்? ம் அழுகு அழுகு கழுகு.